பேங்க் கஸ்டமர்ஸ் ரூபாய் 100க்கு கீழ் பரிவர்த்தனை செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். யூபிஐ ஆப்கள் வந்துவிட்டதால் சில்லறை எடுத்து செல்வது குறைந்துவிட்டது. ரூபாய் 10 கொடுத்து டீ வாங்கினாலும் அதற்கும் கூகுள் பே, போன்பே போன்ற யூபிஐ ஆப்களை பயன்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு ஜூன் 25ஆம் தேதி முதல் புதிய விதிகள் அமலுக்கு வருகிறது. இந்த விதிகள் என்ன சொல்கிறது, பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கும் அனைவருக்கும் பொருந்துமா உள்ளிட்ட விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். இப்போதெல்லாம் பேங்க் கஸ்டமர் தங்களது பெரும்பாலான பரிவர்த்தனைகளுக்கு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்களை மட்டும் பயன்படுத்துகின்றனர். அந்தந்த பேங்க் ஆப்கள் இருந்தாலும் சில்லறை பரிவர்த்தனைகளுக்கு மேற்கூறிய ஆப்கள் மட்டுமே தவிர்க்க முடியாததாக இருக்கின்றன. டீ கடைகள், பெட்டி கடைகள் கூட யூபிஐ மூலம் பணம் பரிமாற்றம் செய்யலாம். இதனால் 10 ரூபாய்க்கு செலவு செய்தாலும் யூபிஐ ஆப்களை பயன்படுத்துகின்றனர். இப்படிப்பட்ட பரிவர்த்தனைகளில் பணம் அனுப்பப்பட்டதா அல்லது பெறப்பட்டதா என்பதை யூபிஐ ஆப் மூலமே தெரிந்து கொள்ளலாம் என்றாலும் இன்றளவும் பலர் பேங்க் தரப்பிலிருந்து அனுப்பி வைக்கப்படும் எஸ்எம்எஸ்களை பார்த்தே உறுதி செய்து வருகின்றனர். இப்படிப்பட்ட பேங்கில் இருந்து வரும் எஸ்எம்எஸ் மூலம் பரிவர்த்தனைகளை பார்த்து கொள்ளும் கஸ்டமர்களுக்குத்தான் இந்த புதிய விதிகள் அமலுக்கு வருகின்றன. அதாவது பேங்க் அக்கவுண்டில் இருந்து யூபிஐ மூலம் ரூபாய் 100க்கு கீழ் பணம் அனுப்பினாலோ அல்லது ரூபாய் 500க்கும் கீழ் பணம் பெற்றாலோ எஸ்எம்எஸ் மூலம் பரிவர்த்தனை விவரங்கள் வழங்கப்படாது. ஜூன் 25ஆம் தேதிக்கு பிறகு இது அமலாகிறது. இது எந்த பேங்க் கஸ்டமர்களுக்கு பொருந்தும்? இந்த புதிய விதிகளானது HDFC bank கஸ்டமர்களுக்கு அமலுக்கு வருகிறது. ஆகவே அவர்கள் ஜூன் 25ஆம் தேதிக்கு பிறகு 100க்கு கீழ் பணம் அனுப்பினாலோ அல்லது 500க்கு கீழ் பணம் பெற்றாலோ எஸ்எம்எஸ் வரவில்லை என்று பதற்றமடைய வேண்டாம். உங்களது யூபிஐ ஆப் மூலமே சரிபார்த்து கொள்ளலாம். அதேபோல ரூபாய் 100க்கு மேல் அனுப்பும் தொகைக்கும் ரூபாய் 500க்கு மேல் பெறும் தொகைக்கும் வழக்கமான HDFC bank தரப்பிலிருந்து எஸ்எம்எஸ்கள் அனுப்பி வைக்கப்படும். எஸ்எம்எஸ்கள் என்றால் அது இமெயில் எஸ்எம்எஸ் மட்டுமே அனுப்பி வைக்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு ரூபாய் 100க்கு கீழான பரிவர்த்தனைகளுக்கு பேங்க் தரத்திலிருந்து தகவல் பெற வேண்டுமானால் இமெயில் மூலமே அதை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பின்வருவனவற்றை செய்யுங்கள். இமெயில் மூலம் பரிவர்த்தனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஆன்லைன் மூலம் அதற்கு பதிவு செய்திருக்க வேண்டும். இப்படி பதிவு செய்திருந்தால் அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் இமெயில் மூலம் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். இதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதேபோல் எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படாது. இமெயில் ஸ்டேட்மெண்ட் சேவையை ரெஜிஸ்டர் செய்வது எப்படி என்பதை இதை தற்பொழுது பார்க்கலாம். இமெயில் மூலம் ஸ்டேட்மெண்ட் சேவையை பெற முதலில் உங்களிடம் HDFC பேங்கின் நெட் பேங்கிங் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு இருக்க வேண்டும். ஆகவே அதை எடுத்து வைத்துக்கொண்டு HDFC பேங்கின் அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு செல்லுங்கள். இப்பொழுது ஹோம் பக்கத்தில் தோன்றும் நெட் பேங்கிங் டேப்பை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை ஓப்பன் செய்து நெட் பேங்கிங் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு ஆகியவற்றை கொடுத்து ஓப்பன் செய்து அக்கவுண்ட் டேப்பை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அந்த மெனுவில் இமெயில் ஸ்டேட்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேப் இருக்கும். அந்த டேப்பை கிளிக் செய்து பிறகு உங்களது வங்கியுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் கேட்கப்படும். அதேபோல் பிறந்த தேதி, பேன் கார்டு எண் உள்ளிட்ட விவரங்கள் கேட்கப்படும். இதையெல்லாம் கொடுத்த பிறகு ஓடிபி மூலம் வெரிஃபிகேஷன் செய்யப்படும். இந்த வெரிஃபிகேஷன் முடிந்த பிறகு இமெயிலுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட மெயில் வந்து சேரும். பிறகு நீங்கள் உங்களுடைய ரூபாய் 100க்கு கீழும் அல்லது 500க்கு கீழும் பெறப்பட்ட தொகைக்கு ஸ்டேட்மெண்ட் செக் செய்ய வேண்டும் என்றால் அதில் எஸ்எம்எஸ்ஸில் HDFC bank கஸ்டமர்களுக்கு வராது. அதனால் நீங்கள் இமெயில் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.